சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனமும் இரண்டாவது வசனத்தையும் வாசி. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். இரண்டாவது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல ஸ்தோத்திரம். ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். பர்வதம் என்று சொன்ன என்னது? உயரமான இடம். அல்லேலூயா. மலையை வச்சிருக்கலாம், மலை உச்சியை வச்சிருக்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ மலை என்று சொல்லி இதுல வச்சுக்கோங்க, சிந்தனையில வச்சுக்கோங்க. இப்ப வாசிங்க, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய். சோத்திரம். அல்லேலூயா. அப்போ இங்க வாசிக்கும் பொழுது சங்கீதக்காரன் எதை நோக்கி பார்க்கிறான்? உயர்ந்த உயர்ந்த இயேசுயா. பர்வதம் சொன்ன என்னது? கண்மலைன்னு சொன்ன என்னது? இயேசு. பர்வதம் சொன்ன என்னது? அல்லேலூயா. கொஞ்சம் சந்தேகம் வருது இல்லையா? அல்லேலூயா. நாம் எப்பொழுதும் சொல்றோம், ஏன் நினைச்சோம் கண்களை பர்வதங்கள் நேராய் ஏறெடுத்து பார்ப்போம்னு சொல்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே சங்கீதக்காரன தாவீது எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை நோக்கி பார்ப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உயர்ந்த மலைகளுக்கு ஒப்பதான காரியத்தை நோக்கி பார்ப்பேன். அல்லேலூயா. சோத்திரம். அதனால சொல்லப்படாது சங்கீதக்காரனாகிய தாவீது உயர்ந்ததா இருக்கிற இயேசுடைய பர்வதத்தை நோக்கி பார்க்கிறேன்னு சொல்லல. அப்படி நான் சொல்லியிருக்கணும், உயர்ந்த கண்மலையை நோக்கி பார்க்கிறேன்னு சொல்லியிருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரன் தாவீது ஒத்தாசை வரும் உயர்ந்த பர்வதத்தை நோக்கி பார்க்கிறேன்னு சொல்லுகிறான். அல்லேலூயா. ஆனா ரெண்டாவது வசனத்துல பாருங்க, இதை ஷிஃப்ட் பண்ணி ரெண்டாவது வசனத்தை பார்க்கும்போது ஒரு மறந்துரும்ப ஒரு சேஞ்ச். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவருடைய கரத்திலிருந்து ஒத்தாசை வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ அங்கே ஒரு பழைய காரியம் மாறி புதிய காரியம் உருவாக்கப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். வேத வசனங்களை பார்க்கும் பொழுது அதிக அதிகமாய் கர்த்தர் மலைகளுக்கு போய் ஜெபம் பண்ணினார். மலை என்று சொல்லுகிறது வேதவசனம், சங்கீதக்காரன் இது சங்கீதக்காரன் புஸ்தகம் சொல்லப்படுது. நீங்கள் சீயோன் பர்வதத்தை போல உங்கள் நம்பிக்கை விசுவாசம் பெருகி இருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. மலைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, பர்வதங்களை குறித்து சொல்லப்பட்டது, கண்மலையாயிருக்கிற கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது முதலாவது உயரமான காரியத்தை பார்க்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டாவது உணர்ந்து கொள்ளுகிறான், என்னுடைய ஹெல்ப், எனக்கு ஒத்தாசை கர்த்தரிடத்தில் மட்டும்தான் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ வேதவசனங்களை பார்க்கும் பொழுது உயர்ந்த பர்வதத்தை நீங்கள் நோக்கி கொண்டு இருக்கிறீர்கள் என்று சொல்லி வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது. அல்லேலூயா.